பட் ஜோதிகாவும் இதை ஏன் இவங்க அறிக்கையை வெளியிடணும்? ரசிகைனா இதுக்கு முன்னாடி ஏதாவது சூர்யா படத்தை அவங்க விமர்சனம் பண்ணியிருக்கணும், அது சம்மந்தமாக பாராட்டியிருக்கலாம், ஏதோ ஒன்று செஞ்சிருக்கணும்ல.
ம். ம்.
அப்போலாம் எதுவுமே ரியாக்ட் பண்ணாதவங்க ஒரு படம் தோல்வி அடைஞ்ச உடனே எதுக்கு ரியாக்ட் பண்ணணும்?
ம்.
சுசித்ரா மாதிரி ஆட்களுக்கு இல்லை இன்னும் பலர் கூட நான் சொல்கிறேன், அவங்கள மட்டுமே சொல்ல வேண்டாம், இன்னும் பலருக்கும் இது தேவையில்லாமல் இது வந்து சும்மா இருக்கிறவங்க வாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. அந்த ஏதோ திஷா பட்டானியா அது வந்து பேசும்போது அது நடிக்கும் போது பெரும்பாலும் ஆடை இல்லை, ஒரு மினிமமாக தான் இருக்குது, உடைகள் இருக்குது.
ம். ஓகே.
அது வந்து இவரோட சேர்ந்து லூட்டி அடிக்கிறது ஒரு வேளை அந்த மாதிரி பிடிக்காம இருந்திருக்கலாம். ஒரு வேளை இவங்களுக்கு சரியான ஆள் தான் அவங்களும். இவங்களுக்கும் ஆமாம், இவங்களுக்கும் சளைத்தவர்கள் இல்லை அவங்க.
ரெண்டும் ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சமம்.
ரெண்டும் ஒன்று தான், பேர் தான் சுசித்ரா அங்கே ஜோதிகா, அவ்வளோதான்.
ம்.
ரெண்டும் ஒரே டைப் தான். ஃபிலிம்பேர் அவார்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடை குறைச்சி போலியா, அதுக்கப்புறம் ஜிம்முன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை காட்டலையா? ஏன் ஜிம்முக்கு போகிறவங்களாம் அந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்களா?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலம்.
பொதுவாக வந்து இந்த சினிமா விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் யாராவது ஒருத்தர் வாயை விட்டாங்கன்னா அவங்க சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆவாங்க, இல்லை இந்த ரசிகர்லாம் போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க.
ம் ம் ஆமாம். ம்
இப்போ முன்னணி நடிகர்களே மாட்டி சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்காங்க, அதை பார்க்குறீங்களா?
பார்த்து தானே இருக்கிறோம்.
ஆமாம், ரீசெண்டாக ஜோதிகா அவர்கள் பேசின பேச்சு வந்து பெரிய ஒரு பிரளயத்தை கிளப்பியிருக்குது.
ஆ ஆ. ம் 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 ம்
அதை டேக் பண்ணி பாடகி சுசித்ரா போட்டு பொல பொலன்னு ஜோதிகாவை பொழந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார், பார்த்தேன். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ம்.
பட் ஜோதிகாவும் இதை ஏன் இவங்க அறிக்கையை வெளியிடணும்?
ஆ.
ரசிகை அப்படி இப்படின்னு.
ம்.
இப்போது ரசிகைனா இதுக்கு முன்னாடி ஏதாவது சூர்யா படத்தை அவங்க விமர்சனம் பண்ணியிருக்கணும், அது சம்மந்தமாக பாராட்டியிருக்கலாம், ஏதோ ஒன்று செஞ்சிருக்கணும்ல.
ம். ம்.
அப்போலாம் எதுவுமே ரியாக்ட் பண்ணாதவங்க ஒரு படம் தோல்வி அடைஞ்ச உடனே எதுக்கு ரியாக்ட் பண்ணணும்?
ம். ம்.
அதுவும் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு, அரை மணி நேரம் நல்லா இல்லை படம், அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் அதிகமான பேச்சுன்னு தேவையில்லாதது.
ம். ம்.
இது ஏற்கனவே இங்கே சும்மா இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாயில் இருக்கிறவனுக்கு அவல் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ம்.
ஏற்கனவே இங்கே விமர்சனம் பண்ணுறாங்க படம், நீங்கள் எப்பவும் போல் கடந்து போயிடணும்ல.
ம். ஆ.
நான் இதை தாண்டி ஒரு படி மேலே போயிட்டு கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் சிவகுமார் ஃபேமிலி எல்லாருமே.
ம்.
நான் வந்து இதை ரசிகையாக நான் சொல்கிறேன், நான் வந்து அவருடைய மனைவியாக நான் சொல்லலை.
ம். ம்.
எப்படி சொன்னால் என்ன சார், ஜோதிகானா எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதில் வந்து அப்போ நீங்கள் ரசிகைனா நீங்கள் எல்லா படத்தையும் சொல்லியிருக்கணும்.
ம்.
ஜெய்பீம் படம் பற்றி சொன்னீங்களா? அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு படத்தை பற்றி சொன்னீங்களா?
ம்.
அப்போ இந்த படம் தோல்வி அடைஞ்சோடனே வந்து நான் மனைவியாக நான் பேசலை, ரசிகையாக பேசுகிறதுலாம் அது தேவையில்லாதது.
ம். ம்.
நான் அப்படி தான் நினைக்கிறேன், அவசியம் இல்லாதது.
அப்போ இதெல்லாம் வந்து கேட்குற இப்போ சுசித்ரா மாதிரி ஆட்களுக்கு இல்லை இன்னும் பலர் கூட நான் சொல்கிறேன், அவங்கள மட்டுமே சொல்ல வேண்டாம், இன்னும் பலருக்கும் இது தேவையில்லாமல் இது வந்து சும்மா இருக்கிறவங்க வாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு இல்லை.
இல்லை இப்போ ம்
ஏற்கனவே சும்மா இல்லை வாய், ஏற்கனவே கங்குவா பற்றி ஒரு எதிர்மறை விமர்சனம் வந்துட்டுருக்கு.
ம் ம்
அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதுக்கு வந்து இது இது பண்ணுற மாதிரி இருக்குல்ல, ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குல்ல.
ம்
இது அவசியம் இல்லாததுன்னு, இது அவங்க பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம்
நீங்கள் பேசணும்னா நீங்கள் மனைவியாகவே சொல்லலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அது ரசிகை தான் வந்து சொல்லணும். ரசிகைனா அப்போ எல்லா படத்தையும் சொல்லணும், மற்ற நடிகர்கள் படத்தை கூட சொல்லலாம் நீங்கள்.
ம். இல்லை, இப்போது அவங்க சொன்ன முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, மொதல் 30 நிமிஷம் தான் போர் அடிக்குது, மற்ற 2 மணி நேரம் படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
விட்டால் அந்த தேட்டரில் பாப்கார்ன் நல்லா இருக்கும், சமோசா பஜ்ஜி நல்லா இருக்கும்.
அதுதான் நான் சொல்கிறேன். அது கூட எதுக்குன்னா அந்த அரை மணி நேரம் கூட சார் நீங்கள் படம் பார்க்கல, நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ இல்லை சார்.
ஐயோ ரொம்ப தப்பிச்சிட்டீங்க நீங்கள். அரை மணி நேரம் வந்து அந்த ஏதோ திஷா பட்டானியா, அது வந்து என்ன பட்டாணி, ஏதோ திஷா பட்டாணி, ஏதோ ஒரு பட்டாணியோ மூக்கடலையோ உடச்ச வந்து பொட்டுக்கடலையோ அது வந்து பேசும்போது அது நடிக்கும் போது பெரும்பாலும் ஆடை இல்லை, ஒரு மினிமமாக தான் இருக்குது, உடைகள் இருக்குது.
ம் ம் இசா பத்னி, இசா பத்னானி. ம் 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 ஓகே.
அது வந்து இவரோட சேர்ந்து லூட்டி அடிக்கிறது ஒரு வேளை அந்த மாதிரி பிடிக்காமல் இருந்திருக்கலாம் ஒரு வேளை. ஏன்னா அரை மணி நேரம் வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் அதீதமானதாக இருக்குது.
ம் ம்
ஒரு 10 நிமிஷத்தை தாண்டி நீங்கள் வந்து படத்துக்குள்ளே போயிட்டுருக்கணும்.
ஆ
ஒரு இன்ட்ரோவே வந்து பார்த்திங்கன்னா தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் ஒரு இன்ட்ரோ, அதில் வந்து இவர் பண்ணக்கூடிய வந்து ஹீரோயிசம்லாம் வந்து கதாநாயகிட்ட ஒரு தேவையில்லாமல் ஒரு டூயட் உடனே.
ம் ம்
பெரும்பாலான படங்களை நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், இந்த ஆரம்பத்திலேயே ஒரு டூயட் போடுறாங்கல்ல, இந்த டூயட் இந்த வந்து இந்த குத்தாட்டம் போடுறாங்கல்ல, அதை தவிர்க்கணுன்ற நான்.
ம் பாடல்களே தேவையில்லைன்னு தான் சொல்கிறேன்.
பாடல்களே தேவையில்லை. இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இவனுங்க இன்னும் பாடல்கள் வச்சு படம் எடுத்துகிட்டு இருப்பானுங்கன்னு தெரில.
ம் மரத்தை சுற்றி சுற்றி.
ஆமாம், ஏதோ ஹாலிவுட் பிக்சர்ஸ்லாம் ஏதாவது இந்த மாதிரி டூயட் சாங் இருக்குது சொல்லுங்கள், அது இன்னும் சாபக்கேடாக இருக்குங்க.
ம் ம் ம்
சரி, அப்படியே பாடலுக்கு கூட ஒரு தத்துவ பாடல்கள், ஒரு நல்ல கருத்துள்ள பாடலாம் பிரச்சனை இல்லை.
ஆ
இவனுக்கு என்ன மொழியில் பேசுகிறான்னு பாடுறான்னு கூட தெரியவே இல்லை.
ஆ ம்
அது தேவையில்லாமல் அது ஒரு பாடல் ரொம்ப திணிக்கப்பட்ட காட்சி மாதிரி இருந்தது. அது படத்துக்கே இது தொடர்பில்லாத காட்சிகள் மாதிரி தான் இருந்தது.
ம் ம்
அதனால் அந்த அரை மணி நேரம் வந்து அவங்களுக்கே பிடிக்கலன்னா பாருங்கள், ஜோதிகாவுக்கே பிடிக்கலன்னா அப்போ எந்த அளவுக்கு இருக்குது.
ம்
கதாநாயகியோட பெரும்பகுதி அந்த அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடுது, அவங்களுக்கு அது பிடிக்கல.
ஆ ஓகே. ஒருவேளை புருஷன் கூட டூயட் பாடுறதுனால பிடிக்கல.
நமக்கு அதுதான் அப்படி கூட இருக்கலாம், ஒரு வேளை இருக்கலாம்.
ம்
ஆனால் நமக்கு வந்து கேட்டால் அந்த கவலை நமக்கு, அது அவங்க பிரச்சனை, நம்ம பிரச்சனை இல்லை.
ம் ம்
நமக்கு என்னென்னு கேட்டால் அந்த அரை மணி நேரம் போர் அடிச்சிடுது.
ஆ
என்னையா நம்ம என்னமோ நினச்சி வந்து உட்காந்தா என்னமோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது.
ம் ம் இப்போ நம்ம கங்குவா படத்தை பற்றி பேசவே இல்லை. அது ஒரு முடிஞ்சு போன பழைய கஞ்சி.
ம் கண்டிப்பாக.
நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது ஜோதிகாவை வந்து சுசித்ரா பாடகி சுசித்ரா அவர்கள் வந்து ரொம்ப கொச்சையா விமர்சனம் பண்றாங்க.
ம்
பிச்சைக்காரி மாதிரி ஏன் பிச்சை எடுக்கிற, படம் நல்லா இருந்தா ஓட போகுது, நீ என்ன பெரிய இவாளா, அந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
கரெக்ட். இல்லை கரெக்டு சார். அவங்க கொஞ்சம் சமநிலை தவறினவங்களா நம்ம பார்வைக்கு தெரிகிறாங்க.
ம் ஆ.
சுசித்ரா. அது வந்து ஆய்வுக்கு உட்பட்டது.
ம். ஆ.
அதே சமயம் இவங்களுக்கு சரியான ஆள் தான் அவங்களும்.
ம்.
இவங்களுக்கும் ஆமாம், இவங்களுக்கும் சளைத்தவர்கள் இல்லை அவங்க.
ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஆ.
ரெண்டும் ஒன்று தான். பேர் தான் சுசித்ரா, அங்கே ஜோதிகா, அவ்வளோதான்.
ம்.
ரெண்டும் ஒரே டைப் தான்.
ம்.
சிவகுமார் குடும்பத்துக்கு சுசித்ரா தான் சரியான ஆள் நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா எல்லாருமே வாய் அதிகமாக பேசுகிறானுங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு சரியான பதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுசித்ரா மாதிரி ஆட்கள் தான் சரியான ஆட்கள் அவங்களுக்கு பதில் கொடுக்குறதுக்கு.
ம். ம்.
ஏன்னா பேச்சு அப்படி தானே இருக்குது.
ம்.
இவங்க வந்து பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்நோக்கம் இருக்கா வெளிநோக்கம் இருக்கா நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் அவங்க அறிக்கை வந்ததுனால தானே பேசுகிறாங்க.
ஆமா. ஆமா. அந்த அறிக்கையை வந்து ரொம்ப காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
அதாவது இங்கே விமர்சனம் எதிர்மறை விமர்சனம் பண்ணுறவங்களாம் ரொம்ப முட்டாள்கள் மாதிரியும், இவங்களுக்கு தான் வந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 அறிவு 8 அறிவு இருக்கிற மாதிரியும் அப்படியான பேச்சு இருக்குல்ல.
ம். ம்.
அந்த அறிக்கையிலே நீங்கள் பாருங்கள்.
ம்.
நீங்கள் இந்த அறிக்கை விட வேண்டிய அவசியமே இல்லை சார். இவங்க யார் சார்?
ம்.
மனைவி.
ம்.
மனைவினா அதோட போயிடுங்க.
தயாரிப்பு, குடும்பம்.
ஆமாம், குடும்பம் அதோட போயிடணும்.
ம். ம்.
இதெல்லாம் ரொம்ப கம்மி சார் அவங்க சுசித்ரா விமர்சனம் பண்ணுறதுலாம். இவங்க கடந்த காலத்தில் இவங்க பண்ணதெல்லாம் பார்க்கலையே நம்ம.
ம்.
என்னென்னலாம் வந்து இவங்க பண்ணாங்க. ஜிம்முன்ற பேரில் வந்து இவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற பேரில் உடம்பை காட்டுறது எல்லாம் நடந்தது, பார்த்து தானே இருக்கோம் நம்ம.
ம். ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ல.
ஃபிலிம்ஃபேர் அவார்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடை குறைச்சி போகலையா?
ம்.
அதுக்கப்புறம் ஜிம்முன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை காட்டலையா?
ம்.
ஏன் ஜிம்முக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்களா?
ம்.
இதெல்லாம் நிறைய இருக்குது சார். நம்ம வந்து எதுக்கு சுசித்ரா தான் பேசுறது கரெக்ட் இந்த விஷயத்தில். அந்த பெண் சமநிலை தவறு இருந்தாலும் கூட சுசித்ரா பேசுறது சரியானது தான்.
ம். ம்.
கொஞ்சம் அதீதமாக இருக்கும், அது இவங்களுக்கு சரியாக இருக்குது.
ம்.
இவங்க இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில பேரை சொல்லும் போது நம்ம சொன்னோம் அப்படி பேசிடக்கூடாது. ஆனால் ஜோதிகா குடும்பம், சிவகுமார் குடும்பம் அவங்க பேசுறதுக்கு வந்து இது சரியான பேச்சு தான், பதில் பேச்சு.
இப்போ சிவகுமார் குடும்பம் வந்து இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மரியாதை மிக்க மதிப்பு மிக்க குடும்பமா பார்க்கப்பட்டது.
அது ஒரு காலத்தில்.
அது ஒரு காலத்துல. இப்போ இவங்க ஜோதிகா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த
ஆமாம், பணம் சேர்றதுக்கு
ஆ.
முன்னாடி
இல்ல சில நேரம் ஜோதிகா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை.
அதாவது சிவகுமார் வந்து ஆயிரங்களில் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார்ல, ஆயிரங்களில் சம்பளம் வாங்கிட்டு ஒரு சில லட்சங்களில் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் இல்லையா?
ஆ. ஆமா.
அப்போல்லாம் கரெக்டாக தான் இருந்து. இவனுங்க வந்த பிறகு கொஞ்சம் கோடிகளில் சம்பளம் வாங்கின பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்வை, பேச்சு எல்லாமே மாறிடுச்சு.
ம். ம். அப்போ பணம் தான் வந்து
பணம், ஆமாம், பணம் மாற்றிடுச்சு.
சிவகுமார் குடும்பத்தோட.
அதுதான் பணத்துக்கு முன்னாடி பணத்துக்கு பின்னாடின்னு ஒன்றா சொல்லலாம்.
ஆ. இல்ல.
பணத்துக்கு முன்னாடி வந்து சிவகுமார் ஃபேமிலி கரெக்டாக தான் இருந்தாங்க, பேச்சுக்கள் எல்லாமே.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்ந்த உடனே பேச்சுக்கள்லாம் மாறிடுச்சு டோட்டலாக.
ம். இல்ல.
எல்லாரும் முட்டாள்கள், இவங்க தான் அறிவாளிகள்ன்ற மாதிரி பேச்சு இருக்குது.
இல்ல தொடர்ச்சியா வந்து ஜோதிகா வந்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு கவர்ச்சியான விஷயங்கள், இந்த ஜிம்மு, நீங்க சொல்ற மாதிரி ஜிம்மு, இப்போ வந்து இந்த படத்துக்கு தேவையில்லாம அறிக்கை விடுறது, இந்த மாதிரி ஒரு இதுலயே இருக்கிறாங்களே, ஏன் ஒரு ப்ரெஷர்லேயே இருக்கிறாங்களே மக்கள் கிட்ட, அது எதனால அப்படி?
ம் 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 அதுதான் இல்லை சார், இவங்க ப்ரெஷரில் இருக்கிறாங்கன்னு கேட்டால் மக்கள்கிட்ட இருந்து இவங்க முதல்ல விலகி இருக்கிறாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு அதை நம்ம சொல்லணும்.
பம்பாய் போனதுனாலயா?
ஆமாம், டோட்டலாக மக்கள்கிட்டேருந்து விலகி இருக்கிறாங்கல்ல.
ஆ.
இங்கேருந்து மும்பை கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணி கொண்டு வந்தீங்க?
ம். ம்.
இங்கேருந்து போகும்போது நல்ல நடிகர்ன்ற பேரில் போனான், ரிட்டர்ன் வரும்போது மறுபடியும் இப்போ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், மறுபடியும் சைபர்லேருந்து ஆரம்பிக்கணும்.
ம். ஆ. ஆ.
சிறந்த நடிகர் சார், நம்ம இல்லைன்னு சொல்லல சார்.
ஆ.
ஆனால் நடிப்புன்னா அடுத்தடுத்த படத்தில் நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த பரிணாமத்தை நோக்கி போகணும்ல.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது?
ம்.
உங்களுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் ஆரம்பித்த இடத்துல வந்து நிற்குது.
ம். சார் இப்போ வந்து சுசித்ரா என்ன சொல்றாங்கன்னா, குப்பை படத்தை குப்பை படம்னு சொன்னா உனக்கேமா வலிக்குது, நீ நல்லா இருந்தனா படத்தை நீயும் போய் உன் புருஷனும் போய் உட்காந்து பாருங்க, மக்கள் பார்க்கணும் என்ன தலையெழுத்தா அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ம் கரெக்டு சார். குப்பை தான் சார் அது.
ஆ. ஆ.
குப்பைக்கு அடுத்தது ஏதாவது இருக்கா சார்?
ம்.
குப்பையை விட வேறு ஏதாவது இருக்குல்ல, அதுதான் சொல்லணும்.
ஆ.
அந்த படம் குப்பை கூட கிடையாது. குப்பையை கலந்து ஒரு ஏதாவது பேர் இருந்தால் போட்டுக்குங்க.
ம். ம்.
இந்த இதில் சேர்லேருந்து எடுப்பாங்கல்ல ஸ்லட்ஜு, அந்த மாதிரி தான் படம் நல்லா இல்லை.
ஆ. இல்லை, இப்போ திடீர்னு வந்து எந்த 44 படம் நடிச்சிருப்பாரு கிட்டத்தட்ட சூர்யா, எந்த படத்துலையும் இன்வால்வ் ஆகாத இவங்க இப்போ இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பொங்க வேண்டிய அவசியம் என்னன்னா சுசித்ரா.
ம் ம் அதனால தான் நான் சொல்ல, தோல்வியை தாங்க முடியல, தோல்வியை தாங்க முடியல.
ஆ. இல்லை, இதுக்கு முன்னாடி சூர்யாவுக்கு எவ்வளோ படம் தோல்வி ஆயிருக்கு.
அதை தான் நானும் சொல்கிறேன். அப்போ பேசணும்ல.
ஆ.
இதுக்கு முன்னாடி கூட வந்து படம் போகலாம் சார். இங்கே ஏதாவது ஒரு பாட்டு நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை சார்.
ஆ.
படத்தில் கதை இல்லை, கதை என்னன்னே புரியல.
ம்.
படம் பார்த்து அத்தனை பேரும் சொல்கிறான். அட ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அறிவு மாறி இருக்குல்ல.
ஆ. ஆ.
கதை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல, சரிங்களா? அது முதல் கதை இல்லை. சரி, ஸ்க்ரீன் பிளேவாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை.
ம்.
சரி, அதெல்லாம் இல்லையே, மியூசிக் நல்லா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஆளாள் கங்குவான்னு கத்துறான், அதான் மியூசிக்.
ம்.
சரி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடல்கள் நல்லா இருக்கா?
ம்.
அதுவும் இல்லை. தத்துவங்கள் சரி, வசனங்கள் ஏதாவது பஞ்சான வசனங்கள் இருக்கா? இல்லை. சரி, உணர்வுபூர்வமான சீன்கள் காட்சிகள் ஏதாவது இருக்கா? அதுவும் இல்லை.
என்ன
எதுவுமே இல்லை. இல்லாத போது எப்படி சார் சொல்லுங்கள்?
இப்போ என்னதான் இருக்கு?
எதுவும் இல்லை. பணம் கங்குவா கங்குவான்னு கத்துறானுங்க, அவ்வளோதான்.
ஆ. ஆ.
ஆய் ஊயின்னு கத்துறானுங்க, மாற்றி மாற்றி கத்துறானுங்க.
ஆ. அதான் இப்போ டெசிபலை கம்மி பண்றாங்களே போலாமே.
டெசிபல் கம்மி பண்ணி என்ன பண்ணுறது சார்? அப்போ நீங்கள் அடுத்த கட்டம் என்ன நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு எல்லாருக்கும் இப்போ கண்ணாடி கொடுக்குறீங்க 3 டைமென்ஷனுக்காக, 3Dக்காக.
ஆ.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? டக்குன்னு வந்து ஒரு டார்ச் லைட் கொடுத்தீங்கன்னா அது நம்ம டார்ச் அடித்து பார்த்துப்போம்.
எதுல டார்ச் அடிச்சு?
ஆமாம், படம் ஃபுல்லாக, ஆமாம், ஸ்க்ரீனில் படம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது சார்.
ஆ. ஆ.
சார் படம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது சார். மிட் நைட்லேயும் ஏர்லி மார்னிங் எடுத்தால் எப்படி இருக்கும்? ஒரு 4 மணிக்கு எடுத்தா அந்த மாதிரி தான் இருக்குது படம் ஃபுல்லாகவே.
ம். ம்.
நீங்கள் சூர்யாவை பார்க்கலாம், சூரியனை பார்க்க முடியாது படத்தில்.
ம். <laughs> புதுசா இருக்கு.
வெளிச்சம், ஆமாம், வெளிச்சமே இருக்காது சார்.
ம்.
சூர்யாவை பார்க்க முடியும் நீங்கள், ஆனால் சூரியனை பார்க்கவே முடியாது.
ம். ம். புதுசா இருக்குது.
ஒன்று மழை, பனி, இப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
வெடிக்காலம் 4 மணிக்கு எடுத்தால், 2 மணிக்கு எடுத்தால் எப்படி இருக்கும்?
ஆ.
அப்படி தான் இருக்கும். நாடுன்னு காட்டுவானுங்க சார், ஆனால் வெறும் காடு தான்.
ம்.
ஒரு வீடை பார்க்க முடியாது நீங்கள்.
ம்.
ஒரு வீடோ இல்லை மாட மாளிகை இதெல்லாம் பார்க்க முடியாது. அதை அந்த மக்களை பார்க்க முடியும்.
அவ்வளோதான். அந்த மக்கள் கூட நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து ஏதோ நகை நட்டெல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இந்த அப்பாக்கலிப்டோன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த படத்தில் வருவாங்க பாருங்கள்.
ஆமாம் ஆமாம். இது என்ன சார் படம்? அருமையான படம்.
அதுதான் அருமையான படம்.
ம்
சேசிங்லேயே ஓட்டியிருப்பான் ஃபுல் படத்தையும்.
ம் ம்.
அந்த மாதிரி படத்தெல்லாம் பார்க்கணும் இவனுங்க. ஆனால் இவன் வந்து நம்ம இங்கே சேசிங்லாம் கிடையாது சார்.
அது அந்த ஊர் பாரஞ்சித் படம்.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம், அந்த ஒரு பாரஞ்சித் படம் உண்மைதான்.
நசுக்கிட்டான் அமுக்கிட்டான்ட்டு என் நிலம்.
நசுக்கிட்டா அந்த மாதிரி இது என்ன என்ன அதுதான் என்னென்னா முழுக்க முழுக்க இது வந்து இந்த காஸ்டியூம் நம்பி.
ம் ம் ம்
அதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ரோல் சகுனி ரோலில் வந்து இவர் நடிப்பார், சகுனியாக நடிப்பார்.
ம்.
சகுனினா என்ன? கலகம் பண்ணுற ரோல். யார்?
ஆ ஆ, கரெக்டான கேரக்டர்.
போஸ் வெங்கட். ஆமாம், அருமையான இப்போ பண்ணுறது அதானே பண்ணிட்டு இருக்கிறாரு இல்லை?
ம்
திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இப்போதைக்கு அவர் அதான் பண்ணுறாருன்னு வச்சுங்க.
ம்.
அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு சகுனி ரோலில் நடிப்பாருங்க.
ஆ.
அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப், மொட்டை அடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து அது என்னன்னே சொல்ல முடியாது அந்த காஸ்டியூமை, ஒரு சுங்கு மாதிரி தொங்கும், ஒரு ஓலையில் பின்ன மாதிரி ஏதோ ஒரு இருக்குன்னு வச்சுங்களேன் போட்டு.
ம் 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 ம். படம் பார்த்துட்டு, படம் நீங்கள் பார்த்துறீங்களா சார்?
அவர் பார்த்துட்டோம் சார்.
அதான் ஒரு மாதிரி சோகமாகவே சுற்றிட்டு இருக்கீங்க.
சார் அதுதான் சார், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆள் காட்டுவார், ரோமானியர்களுக்கு வந்து ஆள் காட்டுற மாதிரி அது சகுனி வேலை பண்ணுறாருன்னு வச்சுங்களேன்.
ம். ஓகே. ம்.
என்னன்னா அவருக்கு என்ன சன்மானம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ தங்க பிஸ்கட் தான் கொடுக்குறானுன்னு நம்ம நினச்சோம்.
ஆ
சரி, தங்க பிஸ்கட் தான் பார்த்தோம். அது கடைசியில் பார்த்தீங்கன்னா மேரி பிஸ்கட் மாதிரி இருக்குது அவனுக்கு கொடுக்குறது தங்கம். இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்துங்க. ஏன்னா ரோமானியர்கள்கிட்ட நாணயம் அப்படி தான் இருக்குமா.
ஆ ஆ
இதெல்லாம் எங்கேயோ புத்தகத்தில் படித்து இவனுக்கு வாமிட் எடுத்து வச்சுருக்கானுங்க சார்.
ஆ
அவன் கையில் வாங்குவான் சார், மேரி பிஸ்கட் மாதிரி இருக்கும்.
ஆ.
அதுக்கு போய் இவன் ஆள் காட்டுவான்.
ம்.
அருமையான நடிகர் நட்ராஜ், இது நட்டி ஸ்பாயில் பண்ணி வச்சிட்டானுங்க சார்.
ஆ. நட்டி நட்டி. ஆ, கொரியோகிராஃபர்.
உண்மையிலேயே ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடிய நடிகர்.
ம் ம்
அவரை வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டானுங்க.
ம்.
அருமையான நடிகர் வந்து நம்ம கருணாஸ், அடையாளமே தெரியாத ஆக்கி வச்சுருக்கானுங்க.
ஆ. ம்.
ஒரு காட்டுவாசி ஆக்கிட்டானுங்க. அடையாளமே தெரியாத ஒரு காட்டுவாசி ஆக்கிட்டு இதுதான் கருணாசு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற நம்ப மாட்டேங்கிறாரு.
ஆ.
சார் இவர் தான் சார் கருணாசுன்னா, சார் வாய்ப்பே இல்லை சார்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து கையை வெட்டிடுவாங்க. யாருக்கு? கருணாஸ்க்கு.
ஆ.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அலறுவார் பாருங்க.
ம்
அப்போ தான் கருணாஸோட குரலே நல்லா கேட்கும் நமக்கு. ஓ, இது கருணாஸ் தான் அப்படின்னு.
ம் ம்
ஸோ அவர் தான் கங்குவாவை கூப்பிடுவார் சார். கை வெட்டின பிறகு கங்குவா வந்து எங்களை காப்பாற்று அப்படின்னு சொன்ன பிறகு கை வெட்டுறதுக்கு முன்னாடி வந்துருக்கலாம்ல, வெட்டி முடித்த பிறகு இவன் கூப்பிடுவான்.
ம். ஃப்ளைட் லேட்டாக இருக்கும்.
ஆமாம், பிடிக்கும் போது கத்த மாட்டான் சார் கங்குவான்னு.
ம்
கையை பிடிச்சி கையை வெட்டின பிறகு அதுக்கப்புறம் ட்ரம் அந்த பெரிய மேளம் இருக்குல்ல, அந்த வெட்டின கையிலே அடிப்பாராம்மா.
ம் ம்.
வெட்டின கையிலே அடித்து கங்குவா அப்படின்னு கூப்பிட்ட உடனே அதுக்கப்புறம் தான் வருவார். பல பேருடைய கையெல்லாம் வெட்டிடுவாங்க.
ம்.
இவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 150 பேர் 100 பேருக்கு மேலே கையை வெட்டிடுவாங்க.
ம். ஆ.
அப்புறம் தான் வருவார் இவர்.
ஆ.
யார்? கங்குவா.
ம்.
லாஜிக்கே இல்லை சார். என்னத்தை பண்ணுறது இவங்க வச்சுக்கிட்டு? இதில் வேற பெருமை இவனுக்கு அளக்குறானுங்க பாருங்க, அதுதான் ஜீரணிக்க முடியல. படத்தை பார்த்துட்டு இவனுக்கு அளக்கிற வந்து இருக்கு பாருங்க. பா,
பொதுவா சுசித்ரா வந்து யாரோட விஷயத்திலும் தலையிட மாட்டாங்க.
ஆமாம், தலையிட்டால் வந்து டீப்பாக தலையிடுவாங்க, தலையை உள்ளே விட்டுருவாங்க.
அது அவங்களுக்கு. ஆமா, இத செஞ்சு செஞ்சு விட்டுருவாங்க.
ஆமாம்
அது என்னன்னா அவங்க பர்டிகுலராக இந்த வைரமுத்து, அதுக்கப்புறம் தனுஷ், இப்போ நம்ம அதை அடுத்தா பார்க்க போகிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
பட் இவங்க ரெண்டு பேருக்கு தொடர்ச்சியாக எதிராக பேசிட்டு இருக்காங்க, அவங்க பர்சனலாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் சம்மந்தமே இல்லாத ஜோதிகாவை போட்டு பொழக்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
சார். நான் அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் சார், ஒரு சமநிலை தவறுன பொண்ணு தான் சார்.
ம்.
அது கொஞ்சம் வந்து அது பாதிக்கப்பட்ட பொண்ணு, அதனால் நமக்கு ஒரு பரிதாப பார்வை இருக்குது.
ஆ. ம். ம்.
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சில விமர்சனங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஆழமாக போகும்போது நம்ம அதை வந்து இது பண்ணுறோம்.
ஆமாம், அந்த விமர்சனங்கிற பேரில் ஜோதிகா பேசும்போது இடையில தேவையில்லாத கெட்ட வார்த்தை, கொச்சையான வார்த்தை.
ம், அது இல்லை சார், அது கொஞ்சம் நம்ம ட்ரீட்மெண்ட் வேணும் சார். அது உண்மையிலே நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு சமநிலை தவறுன பொண்ணு, ஏதோ அதாவது மனதளவில் வந்து பாதிக்கப்பட்ட பொண்ணு, மூளையில் கோளாறு இல்லை, மனசில் கோளாறு.
ம். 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 ஆ.
பைத்தியங்கள் ரெண்டு வகை இருக்குல்ல சார்.
ஆமாம் ஆமாம்.
மனதளவில் மனசிதைவு ஏற்பட்டால் அவங்க பேசுகிற வார்த்தைகளும், மூளை பாதிக்கப்பட்டவங்கன்றது வேறு.
ஆ. ம்.
இது சரி பண்ண முடியும், மூளை பாதிக்கப்பட்டால் சரி பண்ண முடியாது. அது மனசளவில் கவுன்சிலிங் கொடுத்தா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேனே.
ம். ஆ.
அதனால் தான் அந்த பொண்ணோட விமர்சனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு லிமிட்டு எல்லையை தாண்டி போகிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அந்த பேசுகிற ஸ்டைலை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மனசளவில் பாதிக்கப்பட்டோம்னா அதுக்கு கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணணுமே தவிர அதை ஒரு பெரிய இதுவாக எடுத்துக்க முடியாது. பட் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து மனநிலை சமநிலை தவறாதவங்க, இவங்களே அப்படி தானே பேசுகிறாங்க.
ம்.
இங்கே பர்சன்டேஜ் தான் வித்தியாசம்.
ஆ.
மனதளவில் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுக்கு பர்சன்டேஜ் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இவங்க கேட்டால் இவங்க வந்து 70%னா சுசித்ரா, ஜோதிகா 30%.
ம்.
இவன் எப்படி இப்போ பேசுகிறாங்க?
ம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க பேசுகிறாங்க, தோல்வி தாங்க முடியல பேசுகிறாங்க.
ஆமாம். ஆ.
இதுக்கு முன்னாடி பேசலைல்ல. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
சரி. ம்.
பெரிய வித்தியாசம் இல்லை சுசித்ராவுக்கும் ஜோதிகாவுக்கும், பர்சன்டேஜ் தான் வித்தியாசம்.
ம். ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.